ఏంటమ్మా తెలుదరే తెలుగు పుడియమి. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு குடித்தாச்சு. அடுத்து வந்து துணி துவைச்சி வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், துணி துவைச்சி வச்சுருக்கா. இதை போய் மேலே காய போடணும். ஓகேவா? அப்படியே எங்கூட மேலே மாடிக்கு வரீங்களா? நான் காய போட போகிறேன், பாப்போமா? துணி காய போடுறதெல்லாம் வீடியோவா அப்படின்னு கேட்குறீங்களா? ஏதாவது போடணும்லங்க, போடுவோம், நீங்களும் பாருங்கள். ஓகேவா? சரி, நான் மேலே மாடிக்கு ஏறிட்டு உங்களுக்கு திரும்ப வீடியோ கால் வரேன். ஓகேண்ணா, வெயில் பாருங்கங்க எப்படி அடிக்குதுன்னு. அப்படியே கறி சாம்பல் ஆகிரும் போல் அப்படி இருக்குது. டக்குன்னு துணியை காய போட்டு கீழே போ. இதுகளை எவ்வளோ நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சாலும் காணாது. இந்த வீட்டில் வந்து கொடி கட்டுறதுக்கு வந்து ரெண்டு பக்கம் கம்பி இல்லை, சும்மா நாங்களாக ஒரு கயிறு கட்டி துணி காய போட்டுட்டு இருக்கோம். ஸோ அதனால் பெரிய துணியெல்லாம் அப்படியே செவத்தில் போட்டுறது. கீழே புளிஞ்சாச்சு நல்லா, சும்மா அப்படியே காய போடுறது மட்டும்தான்.
சீக்கிரமே சீக்கிரமாக வச்சு தேவை பட்டு விட்டுட்டா வெடிச்சிடும்.
வெளுத்து போடு.
சுற்றி வா, அவளை கல் நிமித்தம் பேசினாரா? கல் வச்சு யாரை வச்சு பரவாயில்ல. இப்போ போக முடியல, வெயில். இல்லைம்மா,
கல்லு ரேதே.
கல் அதுக்கு மேலே வைக்கிறது பண்ணிடுவாமா. இது பக்கலரா இந்த இடத்துல காமிச்சு. இங்கே பாருங்க, ஒரு ரெண்டு ரோஸ் செடி ஆசை ஆசையாக வாங்கி வச்சேன். இது ஒன்று தான் வந்து கொஞ்சம் வருது. இந்த ஒரு பூ வந்துருச்சா, அடுத்து இங்கே ஒரு மொட்டு வருது, அடுத்து இங்கே ஒரு மொட்டு வருது. இந்த செடி பாருங்க அப்படியே காஞ்சி நிற்கிது. கீழே வெயில் வர மாட்டேங்குது. ஸோ அதனால் மேலே கொண்டு வந்து வச்சோம் அப்படின்னா ஒரு ரோஸ் செடி வரலாம். ஒன்று தான் வருது. அதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவோமா? மொதல் ரோஸ் நல்லா பெருசாக வந்துச்சு. இருக்க இருக்க அப்படியே சின்ன சின்னதாக போகுது. உரம் வைக்கிறோம். ஓகே, அவ்வளோதான். துணி காய போட்டாச்சு, செடிக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இந்த வெயிலில் இவ்வளோ வேலை போதும். கீழே இறங்கி போவோம். Okay, bye.